நீங்க அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீர்களா? உடல் வலி, சோர்வு, பாத எரிச்சல், கால் மதமதப்பு, உடல் எடை குறைவு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம villupuram E S AYUSH மருத்துவமனையில சர்க்கரை நோய்க்கான சிறப்பு சிகிச்சை முகாம் நடக்க போகுது. இந்த முகாம்ல உணவு ஆலோசனை, இரத்த பரிசோதனை, உள் மருந்து மற்றும் வெளிப்புற சிகிச்சைகள், தியானம் மற்றும் யோகா பயிற்சி ஆலோசனை அனைத்தும் ஒரே இடத்துல. அது மட்டும் இல்லாம சர்க்கரை நோய்க்கான மருத்துவ ஆலோசனை இலவசமா கிடைக்குது. நம்ம மருத்துவமனையில தங்கி சிகிச்சை பெறும் வசதி, சத்தான சமச்சீர் உணவு, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், கார் பார்க்கிங் போன்ற வசதிகளும் இருக்கு. இந்த முகாம் டிசம்பர் ஒன்னு திங்கட்கிழமையிலிருந்து டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை வரை நடக்க போகுது. நீங்க இந்த முகாம்ல கலந்துக்க nine eight four zero five double two one one three நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.